வணக்கம். ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ அதில் வந்து முக்கியமான கேள்வி, ஆகாஷிக் ஃபீல்டில் எப்படி இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கும், நம்ம கேட்குற கேள்விக்கான பதில் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம நம்மளுடைய கேள்விக்கான பதில்கள் நம்மளுடைய ஸ்ட்ராங்கான சைக்கிக் எபிலிட்டிஸ் மூலமாக நமக்கு கிடைக்கும். ஸோ சைக்கிக் எபிலிட்டி அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குள்ளாரையுமே வந்து ஒரு அற்புதமான சக்தி இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்மளோட அஞ்சு சென்சஸ் இருக்கு இல்லையா, கண்ணு, காது, மூக்கு, வாய், நம்மளோட ஸ்கின். இந்த ஃபைவ் சென்சஸை தாண்டி நம்மளால ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும். அதாவது உள் உணர்வு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. நமக்கு சில நேரங்களில் இது நமக்கு ரொம்பவே கை கொடுத்துருக்கும். இந்த உள் உணர்வு அப்படின்றது தான் வந்து நம்ம சைக்கிக் எபிலிட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த சைக்கிக் எபிலிட்டி எல்லாருக்குமே இருக்குது. நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாருக்குமே இந்த சைக்கிக் எபிலிட்டி இருக்குது. ஆனால் அதை நம்ம யூஸ் பண்ணாததுனால நமக்கு அது வந்து பெருசாக உதவி பண்ணல, அது நமக்கு பெருசாக ஸ்ட்ராங்காக தெரியல. நம்ம எப்பயுமே ஒரு விஷயம் நம்ம யூஸ் பண்ணாமலே வச்சுருந்தோம் அப்படின்னா அது நமக்கு அவ்வளோ பெருசாக யூஸ் ஆகாது தானே. அதே மாதிரி தான் இந்த சைக்கிக் எபிலிட்டி. நம்ம எப்போ இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ, எப்போ இதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ, அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த ஃபைவ் சென்சஸை தாண்டி உங்களால் சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்க முடியும், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஸோ இந்த சைக்கிக் எபிலிட்டிஸ் அப்படின்றது உண்மையாகவே ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மேஜிக்கல் பவர் தாங்க. இது உங்களுக்கும் நிச்சயமாக இருக்குது. ஸோ இந்த சைக்கிக் எபிலிட்டிஸ் மூலமாக தான் நமக்கு ஆகாஷிக் ஃபீல்ட்லேருந்து இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ இந்த சைக்கிக் எபிலிட்டிஸ் அப்படின்றது என்னன்னு பார்த்துட்டோம். ஸோ இந்த சைக்கிக் எபிலிட்டிஸில் எப்படி இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்னா, இதை வந்து கிளியர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கிளியர்ஸில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. ஸோ இதில் நமக்கு எது ஸ்ட்ராங்காக இருக்கோ அது மூலமாக நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். உதாரணமாக இதில் கிளியரில் வந்து ஒரு டைப்புக்கு பேர் வந்து கிளியர் வாயன்ஸ் அப்படின்னு பேர். இந்த கிளியர் வாயன்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அவங்க நம்ம நார்மலாக ஒரு விஷயம் பார்க்கறதையும் தாண்டி அவங்களால பார்க்க முடியும். உதாரணமாக அவங்களுக்கு வந்து விஷன்ஸ் தெரியும், பின்னாடி நடக்க போகிற விஷயங்கள் முன்னாடியே தெரியுது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி பீப்புளை தான் வந்து கிளியர் வாயன்ட் பீப்புள்னு சொல்லுவோம். அவங்களுக்கு பிக்சர்ஸாவோ இல்லை ஒரு வீடியோ மாதிரியோ ஒரு டிவியில் படம் பார்க்குற மாதிரி விஷயங்கள் வந்து தெரிய வரும். ஸோ அதை தான் வந்து கிளியர் வாயன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அவங்க பாஸ்ட் லைஃப் ரெக்கார்ட்ஸ் ஆக்சஸ் பண்ணுறப்போ அவங்க முன்னாடி லைஃப்பில் வந்து எந்த இடத்துல வாழ்ந்தாங்க, அந்த காலம் எப்படி இருந்தது, அங்கே என்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றதெல்லாமே அவங்க வந்து ஒரு பிக்சர்ஸ் மாதிரியாவோ இல்லை ஒரு வீடியோஸ் மாதிரி பார்ப்பாங்க. அவங்களால வந்து விஷன்ஸ் பார்க்க முடியும். அதுதான் வந்து கிளியர் வாயன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு டைப் ஆஃப் சைக்கிக் எபிலிட்டி. இன்னொன்று என்ன அப்படின்னா கிளியர் ஆடியன்ஸ். கிளியர் ஆடியன்ஸ் அப்படின்றது என்னன்னா, அந்த மாதிரி கிளியர் ஆடியன்ஸ் யாருக்கு பவர்ஃபுல்லாக இருக்கோ அவங்களுக்கு வந்து சத்தங்கள் மூலமாக கம்யூனிகேஷன் நடக்கும். இப்போ எப்படி நான் பேசுகிறத நீங்கள் காதால கேட்குறீங்க இல்லையா, அதே மாதிரி நீங்கள் பாஸ்ட் லைஃப் போகிறப்போ அங்கே நடந்த விஷயங்கள் ஒரு கதை மாதிரியாவோ இல்லை வந்து சத்தங்கள் மூலமாகவோ இல்லை சாங்ஸ் மாதிரியோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து தெரிய வரும்.
ஸோ இந்த மாதிரி கிளியர் ஆடியன்ஸ் பவர் இருக்கிற பீப்புளை கிளியர் ஆடியன்ட் பர்சன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஸோ நம்ம முன்னாடி பார்த்தது கிளியர் வாயின்ஸ் அப்படின்னா விஷன்ஸ் பார்ப்பாங்க. கிளியர் ஆடியன்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு சத்தங்கள் மூலமாக வந்து அவங்க விஷயங்களை வந்து புரிஞ்சுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் சென்டியன்ஸ். இந்த கிளியர் சென்டியன்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஃபீலிங்ஸ் அண்ட் இமோஷன்ஸ் மூலமாக நம்ம விஷயங்களை புரிஞ்சுக்க முடியும். உதாரணமாக நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து ஏதோ ஒரு துக்க காரியம் நடக்க போகுது, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்கோ ஏதோ ஒன்று ஆக போகுது அப்படின்னா அந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு மாதிரி படபடப்பாக இருக்கும், மனசு பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நிறைய பேர் வந்து நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம் இல்லையா? இதுக்கு பேர் தான் வந்து கிளியர் சென்டியன்ஸ் அப்படின்னு பேர். அதாவது நம்மளோட உணர்வுகள் மூலமாக, நம்மளோட உணர்ச்சிகள் மூலமாக நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம சென்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுதான் வந்து கிளியர் சென்டியன்ஸ். ஸோ நீங்கள் உங்களோட பாஸ்ட் லைஃப் ரெக்கார்ட்ஸ் ஆக்சஸ் பண்ணுறப்போ அதில் நீங்கள் என்ன இமோஷனை ஃபீல் பண்ணீங்களோ அதில் இல்லை உங்களோட பாடி சென்சேஷன்ஸ் மூலமாக உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அதை தான் வந்து நம்ம கிளியர் சென்டியன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் காக்னிசன்ஸ். இதுவுமே ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். இதையும் நம்ம நிறைய பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். அதாவது சில நேரங்களில் சில விஷயங்கள் வந்து ஏன், எதுக்கு, எப்படின்னு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும் இது இப்படி தான் ஆக போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தோணும் இல்லையா, அது இப்படி தான் நடக்க போகுது, ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டால் அதை வந்து நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. You just know, அவ்வளோதான் இல்லையா? எனக்கு தெரியல, என்னவோ தோணுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எனக்கு ஏன், எதுக்கு, எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஆனால் எனக்கு பட்டன் தோணுச்சு, எனக்கு இது இப்படி தான் நடக்க போகுதுன்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு பேர் தான் வந்து கிளியர் காக்னிசன்ஸ். ஸோ அந்த வந்து கிளியர் நோயிங். இந்த கிளியர் அப்படின்றது என்ன அப்படின்னா கிளியர், அதுதான் வந்து கிளியர். இப்போ நம்ம முன்னாடி சொன்ன கிளியர் வாயன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கிளியர் விஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கிளியராக நான் தெளிவாக நம்மளால சில விஷயங்களை பார்க்க முடியும். கிளியர் ஆடியன்ஸ் அப்படின்னா கிளியர் ஹியரிங், அதான் கிளியர் ஆடியன்ஸ். கிளியர் சென்டியன்ஸ் அப்படின்னா clear feeling or clear sensations. Clear cognizance அப்படின்னா கிளியர் நோயிங், எனக்கு தெரியும் அவ்வளோதான், எப்படி என்னென்னலாம் கேட்காதீங்க, ஆனால் எனக்கு தெரியும். ஸோ அதை தான் வந்து கிளியர் காக்னிசன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாலு விஷயங்கள் நம்மள நிறைய பேர் வந்து சில இடத்துல நம்ம வாழ்க்கையில் அட்லீஸ்ட் ஒரு சில இடத்துலையாவது ஒன்று ரெண்டு விஷயங்களை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? இதே மாதிரி இன்னும் ரெண்டு கிளியர்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளியர் அலையன்ஸ் அப்படின்னு பேர். அது என்ன அப்படின்னா ஸ்மெல்ஸ் மூலமாக நீங்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் கிளியர் அலையன்ஸ். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லிங் எபிலிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் உட்காந்துருப்போம், திடீர்னு ஒரு ஊதுபத்தி வாசனையோ இல்லை ஒரு பூவோட வாசனையோ வர மாதிரி இருக்கும், இல்லை திடீர்னு ஒரு பேட் ஸ்மெல் இருக்க மாதிரி இருக்கும். சுற்றி முற்றி பார்த்தா ஒன்றுமே இருக்காது, ஆனால் நமக்கு அந்த ஸ்மெல் தெரியும் இல்லையா? ஸோ அது மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிளியர் அலையன்ஸ்ன்னு சொல்லுவோம். மோஸ்ட்லி இந்த கிளியர் அலையன்ஸ் வந்து ஸ்பிரிட்ஸ் நம்மளை சுற்றி இருக்கிறப்போ இல்லை நம்ம டிவைன் மாஸ்டர்ஸ் நம்ம பக்கத்தில் இருக்கிறப்போ இந்த கிளியர் அலையன்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உதாரணமாக ஒரு நல்ல ஸ்பிரிட் இருக்குது, ஒரு டிவைன் பீயிங்ஸ் இருக்காங்க, இல்லை உங்களோட ஆன்செஸ்டர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக உங்கள் கூட இருக்காங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல வாசனையான ஸ்மெல் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே நேரம் ஒரு பேட் ஸ்பிரிட் இருக்குது, உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தீங்கு பண்ணக்கூடிய ஏதோ ஒரு ஸ்பிரிட் உங்களை சுற்றி இருக்குது அப்படின்ற மாதிரியான நேரத்தில் நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பேட் ஸ்மெல் வந்து ஃபீல் ஆகும். அதாவது சுற்றி அதுக்கு எந்த ரிசோர்ஸஸுமே இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஸ்மெல் வருது, நீங்கள் ஒரு ஸ்மெல்லை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிரிட் வேர்ல்டோட கனெக்ஷனாக இருக்கலாம். சரிங்களா? ஸோ இதான் வந்து கிளியர் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் கஸ்டன்ஸ். இது வந்து ரொம்ப ரேர் தான், ஆனாலும் சில பேருக்கு இருக்கும். இந்த கிளியர் கஸ்டன்ஸ் அப்படின்றது என்னென்னா டேஸ்ட். இப்போது நமக்கு திடீர்னு வந்து என்னவோ ஒரு ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரி வாயில் இருக்கும், இல்லை திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம த்ரோட்டோ நம்ம டங்க் வந்து ரொம்ப ட்ரையான மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ நீங்கள் பாஸ்ட் லைஃப் ஆக்சஸ் பண்ணுறப்போ உதாரணமாக உங்களோட பாஸ்ட் லைஃப்பில் நீங்கள் டெசர்ட்டில் வாழ்ந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெசர்ட் வந்து பிக்சராகவோ டெசர்ட்டோட விண்ட் சவுண்டோ கேட்காம என்ன ஆகும் அப்படின்னா அந்த நாக்கெல்லாம் வறட்சி ஆகும். ஸோ அது வந்து கிளியர் கஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. டேஸ்ட் மூலமாக நமக்கு சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது வந்து கிளியர் கஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நான் சொன்னதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களோட பாஸ்ட் லைஃப் வந்து ஒரு டெசர்ட்டில் இருக்குது, ஒரு பாலைவனத்தில் நீங்கள் உயிர் வாழ்ந்திருக்கீங்க அப்படின்ற ஒரு பாஸ்ட் லைஃப்பை நீங்கள் போய் பார்க்குறீங்க அப்படின்னா கிளியர் வாயின் பர்சன் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா அந்த டெசர்ட்டே பார்ப்பாங்க. அவங்க அந்த பாலைவனத்தை பார்ப்பாங்க, அங்கே இருக்க ஒட்டகத்தை பார்ப்பாங்க, அதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. விஷன்ஸ் தான் வந்து அவங்க கண்ணு முன்னாடி தெரியும். சரிங்களா? கிளியர் ஆடியன் பர்சன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த காற்று, பாலைவனத்தில் அந்த புயல் காற்று அடிக்கும் இல்லையா, அந்த காற்றோட சத்தம் கேட்கும். இல்லைன்னா அங்கே இருக்க அவங்க பேசுகிறாங்க இல்லையா, அந்த பேச்சு வந்து அவங்களுக்கு சத்தமாக கேட்கும். சரிங்களா? ஸோ அதே வந்து கிளியர் சென்டியன் பர்சன் அப்படின்னா அவங்க வந்து இந்த உஷ்ணத்தை உணருவாங்க. நம்ம பாலைவனம் அப்படின்னாலே சூடாக இருக்கும் இல்லையா, அந்த உஷ்ணத்தை அவங்களால உணர முடியும். அங்கே வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி டல்லாக இருக்கும், இல்லை அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன மாதிரியான இமோஷன் இருந்ததோ அந்த இமோஷனை ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? அடுத்து கிளியர் சென்டியன் பர்சன் அப்படின்னா பாலைவனத்தில் இருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியும், அவ்வளோதான். ஏன் தெரியும், எப்படி தெரியும், நீ என்ன வச்சு சொல்கிற அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் ஒரு டெசர்ட்டில் இருக்கேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும். அதான் வந்து கிளியர் காக்னிசன்ட் பர்சன். சரிங்களா? அடுத்து கிளியர் அலையன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஸ்மெல்ஸ் மூலமாக அவங்க வந்து அது பாலைவனம் அப்படின்றத ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. எனக்கு டெசர்ட் ஸ்மெல் எப்படி இருக்கும்னு தெரியல, ஸோ ஆனால் வந்து அந்த ஸ்மெல் மூலமாக அவங்க வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. அதே கிளியர் கஸ்டன்ஸ் இருக்கிற பர்சன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த நா வறட்சி மூலமாகவோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது அந்த டெசர்ட்டில் சமைக்கக்கூடிய ஏதோ ஃபுட்டு டேஸ்ட் மூலமாகவோ அவங்களுக்கு அது டெசர்ட் அப்படின்றது வந்து புரிய வரும். சரிங்களா? ஸோ இதுதான் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கிளேஸ். இதில் நீங்கள் நிச்சயமாக ஏதாவது ஒன்று ரெண்டாவது உங்கள் லைஃப்பில் வந்து நிச்சயமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. அண்ட் எல்லாருக்குமே இது எல்லாமே இருக்குமா அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாமே இருக்கும். ஆனால் நமக்குன்னு சிலது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுதான் வந்து நம்மளோட டாமினன்ட் கிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணமாக இப்போ என்னோட பவர்ஃபுல் கிளியர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளியர் வாயன்ஸ் அண்ட் கிளியர் காக்னிசன்ஸ். என்னால் விஷன்ஸ் பார்க்க முடியும் அண்ட் I know, and எனக்கு ஏன் தெரியும் எப்படி தெரியும் தெரியாது, பட் I know. இதான் வந்து என்னுடைய டாமினண்ட்டான கிளியர்ஸ். என்னோட இன்னொரு ஃபெலோ ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோட ஆகாஷிக் பேட்சில் படித்த ஸ்டூடெண்ட், அவங்க வந்து கிளியர் ஆடியன்ட் பர்சன். அவங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து காதால கேட்டுகிட்டே இருப்பாங்க. என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர் அவங்களுமே வந்து கிளியர் ஆடியன்ட் பர்சன், அவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும். இன்னொரு ஸ்டூடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் சென்டியன்ட் பர்சன். அவங்களுக்கு நிறைய அந்த இமோஷன்ஸ் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து விஷன்ஸாவோ சவுண்டாவோ கேட்காது, பட் ஃபீலிங்ஸ் தான் நிறைய அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? ஸோ இது மாதிரி நம்ம ஒரு ஒருத்தருக்கும் எது வந்து டாமினண்ட்டாக இருக்கோ அது மூலமாக நம்ம இன்ஃபர்மேஷனை வந்து தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் நீங்கள் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் கற்றுக்கிறப்போ, நீங்கள் எங்ககிட்ட இருந்து ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் கற்றுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அட்யூன்மெண்ட் அப்படின்னு ஒன்று கொடுப்போம். அட்யூன்மெண்ட் அப்படின்றது வந்து தீட்சைக்கு சமமான ஒரு விஷயம். ஸோ இந்த அட்யூன்மெண்ட் கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட தேர்ட் ஐ சக்கராவும் உங்களோட ஹார்ட் சக்கராவும் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ உங்களோட தேர்ட் ஐ சக்கரா அண்ட் உங்களோட ஹார்ட் சக்கரா எக்ஸ்பேண்ட் ஆகிறப்போ இந்த சைக்கிக் எபிலிட்டிஸ் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். இது உங்களுக்குள்ளார தான் இருக்குது, நீங்கள் ரொம்ப நாளாக அதை யூஸ் பண்ணல. ஆனால் இந்த நம்ம அட்யூன்மெண்ட் அப்படின்றது ஒரு ஸ்விட்ச் ஆன் பண்ணுற மாதிரி, உங்களோட சைக்கிக் எபிலிட்டிஸ்க்கான ஸ்விட்ச் ஆன் பண்ணுற மாதிரி. ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சைக்கிக் எபிலிட்டிஸ் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட சைக்கிக் எபிலிட்டிஸ் ஆக்டிவேட் ஆகிறப்போ நீங்கள் ஆகாஷிக் ஃபீல்டுன்னு மட்டும் இல்லாமல் உங்களோட டே டு டே லைஃப்லேயே உங்களுக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் பியாண்ட் the five senses புரிஞ்சுக்க முடியும். அது மாதிரி இருக்கிறப்ப லைஃப் ரொம்ப அழகாக ஆரம்பிக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஈஸியாக ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி இருக்கிற ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து ரொம்ப த்ரைவ் ஆக ஆரம்பிக்கும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் கற்றுக்கிறப்போ உங்களோட எனர்ஜி லெவல் வந்து ஹையர் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட ஃப்ரீக்வன்சி வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். அப்படி இருக்கிறப்போ நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களால் ரொம்ப ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் நமக்கு மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டிவைன் பீயிங்ஸோட கனெக்ஷன் ஏற்படும். அது இருக்கிறப்ப லைஃப்ல வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு தாங்க தோணும். ஏன்னா நமக்கு லைஃப் வந்து எல்லாமே நமக்கு வந்து ஈஸியாக கிடைச்சிரும். நமக்கு எல்லாமே அவங்களோட கைடன்ஸ் இருக்கும். நமக்கு லைஃப்ல என்ன பிரச்சனை எல்லாத்தையும் நான் தனியாக பண்ணணுன்றதானே நமக்கு பிரச்சனை. நமக்கு எல்லாமே கூட இருந்து ஒருத்தர் நமக்கு சப்போர்ட் பண்ண இருக்காங்க அப்படின்னா லைஃப் எவ்வளோ அழகாக எவ்வளோ ஈஸியாக இருக்கும் இல்லையா? So Akashic records is really so magical. உங்களுக்கு உங்களோட சைக்கிக் எபிலிட்டிஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினச்சாலும், இல்லை ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் கற்றுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும், எங்களோட Akashic records third batch September thirteen அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இது வந்து ஒரு ten weeks course. Ten weeks கோர்ஸ்னாலும் இது லைஃப் டைம் ஆக்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒன் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் வந்து நீங்கள் எங்களோட கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், அப்கிரேட் ஆகிட்டே இருக்கலாம். ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக ஜாயின் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து எங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது, அதுக்கு டிஎம் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். Thank you so much.